ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல கையடை படலத்துல பதினஞ்சாவது பாட்டு பார்க்க போறோம். கருத்த மாமுனி கருத்தை உண்ணி நீ பொருத்தி என்று அவர் புகன்று நின் மகற்கு உறுத்தல் ஆகலா உறுதி எய்தும் நாள் மறுத்தியோ எனா வசிட்டன் கூறினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கருத்த மாமுனி சீற்றம் கொண்டெழுந்த விஸ்வாமித்திர முனிவனது கருத்தை உண்ணி உள்ள கருத்தை நினைத்து தேர்ந்து அவனை நோக்கி நீ பொருத்தி என்று அவன் புகன்று நீ பொறுத்தருள்வாயாக என அவனை சொல்லிவிட்டு பிறகு மன்னனை பார்த்து நின் மகற்கு உனது மகனாகிய ராமபிரானுக்கு உறுத்தல் ஆகலா உறுதி அடைவித்தற்கு அரிய நன்மைகள் எல்லாம் எய்தும் நாள் மறுத்தியோ வந்து கூடும் நாளை வேண்டாமென மறுத்து கூறுவாயோ எனா வசிட்டன் கூறினான் என்று வசிஷ்ட முனிவன் கூறல் ஆனான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல கருத்த மாமுனி அப்படிங்கிற இடத்துல கருத்தல் அப்படின்னா சினத்தல்னு பொருள். அதாவது கருப்பு வண்ணத்தை குறிக்க நிறத்தை குறிக்கிறதுக்கு இடைநரகரம் வரணும். ஆஹ் வல்லின நகரம் போட்டு கருப்பு அப்படின்னு சொன்னா வெறுப்பு சினம் அப்படின்னு பொருள். பொதுவாவே நம்ம இந்த இந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. அதாவது இடை வல்லின ரக ரகரத்தை போய் நிறத்துக்கு போட்டு சொல்லுவாங்க, அது தப்பு. இப்ப உதாரணத்துக்கு இப்ப வைதேகி காத்திருந்தாள்ல ரொம்ப பிரபலமான பாட்டு, அதோட முதல் வரியை படிக்கிறேன் கே முதல் பத்தியை படிக்கிறேன் கேளுங்க. மேகங்கரு கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்வேன், அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசைய சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சு உன் நேசத்தை சொல்லு மச்சான். இந்த பாட்டுல மேகம் கருக்கையிலே அப்படிங்கிற இடத்துல நிறைய பேரு என்ன பண்ணுவாங்கன்னா இடைநரக இது வல்லின ரகரத்தை போட்டு மேகம் தன் நிலையிலிருந்து மாறுபடுகையிலே கோபம் கொள்ளுகையிலே அப்படின்னு தப்பா மேகம் கருக்கையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது தப்பு. அந்த இடத்துல மேகம் கருக்கு கருக்குதுன்னா கருமை நிறம் கொள்ளுது, மழை வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தத்துலதான் வருது. எதுக்கு இதை சொல்ல வரேன், இதே நம்ம வந்து உள்ள கருத்து அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது கருத்த மாமுனி கருத்தை உண்ணி அப்படின்னு. அந்த கருத்துங்கிறதுக்கு நம்ம எப்பவுமே எண்ணம் தான் சொல்லாக மாறும், சொல் தான் செயலாக மாறும். அதனால செயலுக்கே கைகள் வைத்து செய்வதனால் அது கர் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்திலயும் சரி ஹிந்திலையும் சரி சரி கருன்னா பண்றது தானே. அதனால அப்படி செய்ய எண்ணம் தான் மாறுது அப்படிங்கிறதுனால கர்ப்ப பண்ணுவது கரம், அதனால கருத்து உள்ள கருத்து அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். இல்லாட்டி ஆஹ் உள்ளம் உள்ள கிடக்கை அப்படின்னு சொல்றோம்ல, உள்ளுக்குள்ள க கருநிறம் கோர், எப்பவுமே நம்மளுடைய கருத்துங்கிறது கோர் ஐடியாலஜி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உள்ளத்துல இருக்கக்கூடிய கருமை நிறம் அப்படிங்கிறதுனால கருத்து அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலுமே அது க கருத்துங்கிறது இடைநரகரம் கருமையை குறிக்கும், கருத்தல் அப்படிங்கிறது வெறுத்தலை குறிக்கும். அதே மாதிரி இங்க உண்ணி அப்படின்னா கருத்தை உண்ணி அப்படின்னா நினைத்து அப்படின்னு பொருள். நீ பொருத்தி என்று அவர் புகன்று அப்படின்னு வர்றது இடமா இருக்கட்டும். எய்தும் நாள் மருத்தியோ, பொருத்தி மருத்தி இது எல்லாமே வந்து பிறவினை பொருள்ல வருது. அதாவது இப்ப நம்ம படுதல் படுத்தல், அது ஆட்படுத்தல் அப்படின்னு எப்படி ஒரு மெய்யொற்று மிகுந்து வருதோ அந்த மாதிரி பொறு பொருத்தி ஆஹ் மறு மருத்தி அப்படின்னு வர்ற பிறவினை இந்த இடத்துல பொருத்தி, அதாவது உறுத்தல் அப்படிங்கிறது அடைவித்தல், ஆஹ் உறுத்தல் ஆகலா உறுதி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா அடைவித்தற்கு அரிய நன்மை. இந்த இடத்துல உறுதி பொருள் அப்படிங்கிறது, உறுதிங்கிறது அங்க ராமருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை அவர் சொல்றாரு வசிஷ்டர். அதாவது நீ இப்படி மாட்டேன்னு சொல்றது ராமருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் இப்ப உன்னால தடப்பட்டு போகுது, விஸ்வாமித்திரன்ட்ட அனுப்பு அப்படின்னு சொல்ல வராரு. அதே மாதிரி எனா வசிட்டன் கூறினான் அப்படின்னா என்று வசிஷ்டன் கூறினான், செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையச்சம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, அப்படிதான் பொருள் கொள்ளணும். அதே மாதிரி ஆகலா உறுத்தல் ஆகலா உறுதி அப்படின்னு வர்ற இடத்துல ஆகலா அப்படிங்கிறது ஆக கூட்டல் அலா, ஆக மாட்டாது அப்படிங்கிற பொருள்ல வருது. இந்த பொருத்தி மருத்தி இது எல்லாமே வந்து ஏவல் பொருள், கட்டளை பொருள்ல வருது. அதனால இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, சினம் கொண்டெழுந்த விஸ்வாமித்திரரை வந்து பொறுத்தருள்வாயாக அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டு அவர் அப்புறம் மன்னதன மன் மன்னவனை நோக்கி உன் மகனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் நீ தடுக்காத அப்படின்னு வசிஷ்டர் கூறுறார் கூறுகிறார் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கருத்த மாமுனி கருத்தை உண்ணி நீ பொருத்தி என்று அவர் புகன்று நின் மகருக்கு உறுத்தல் ஆகலா உறுதி எய்தும் நாள் மருத்தியோ எனா வசிட்டன் கூறினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.